அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றத்தினுடைய மாநில பதினெட்டாவது மாநாடு நாளைய தினம் தொடங்குகிறது. அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றம் நாட்டில் தொடங்குவதற்கு முன்பு அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றம் என்கிற மகத்தான அமைப்பு அனைத்து தேசபக்தர்களாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் பனிரெண்டில் லக்னோவில் தொடங்கப்பட்டது. அதாவது நாடு விடுதலை பெறுவதற்கு முன்னதாக தொடங்கப்பட்ட ஒரு மாபெரும் அமைப்பு மாணவர் அமைப்பு. விடுதலை போராட்டத்தில் பொதுமக்கள் பங்கேற்பதோடு, தொழிலாளர்கள், விவசாயிகள் பங்கேற்பதோடு மாணவர்கள், இளைஞர்களும் பங்கேற்க வேண்டும் என்கிற முறையில் அப்பொழுதுதான் அது முழு வெற்றியை அடையும் என்கிற நல்ல நோக்கத்தோடு அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றம் தொடங்கப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மூன்றாம் தேதி தொடங்கப்பட்டது. இதனுடைய முதல் அகில இந்திய தலைவராக பி கே வாசுதேவ நாயர் அவர்கள் தலைவராக பொறுப்பேற்று செயல்பட்டார். அவர்தான் பின்னர் கேரள மாநிலத்தினுடைய முதலமைச்சராகவும் செயல்பட்டார் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதன் அடிப்படையில் அந்த அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றத்தினுடைய மாநாடுகள் நாட்டில் அனைத்து மாநிலங்களிலும் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. பல மாநிலம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு மாநில பதினெட்டாவது மாநாடு தருமபுரியில் நடக்க இருக்கிறது. இந்த மாநாட்டை மிக வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்பதற்காக நூத்தி தொண்ணூறு தோழர்களை, இளைஞர்கள், தோழர்களை, மாணவர்களை கொண்ட வரவேற்பு குழு அமைக்கப்பட்டு அதனுடைய தலைவராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் நஞ்சப்பன் அவர்களும், அதனுடைய வரவேற்பு குழுவினுடைய செயலாளராக வழக்கறிஞர் தோழர் கலைச்செல்வன் அவர்களும், பொருளாளராக தேவராஜ் அவர்களும் பொறுப்பேற்று இந்த நூத்தி தொண்ணூறு தோழர்களும் கடந்த நான்கு மாதங்களாக இந்த மாநாட்டு பணியில் தீவிரமாக பங்கேற்று வருகிறார்கள். இந்த மாநாட்டினுடைய தொடக்கம் என்பது நாளைய தினம் ஒரு மாபெரும் பேரணியோடு, பேரணி பொதுக்கூட்டத்தோடு தொடங்க இருக்கிறது. நாளைய தினம் என்று குறிப்பிட்டதற்கு காரணம், நாளைக்கு வந்து குடியரசு தினம் என்பது மிக முக்கியமான நாளாகும்.
ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினம் என்பது ஏதோ பஞ்சாங்கம் பார்த்து வைக்கப்பட்ட நாள் அல்ல அந்த நாள். அதற்கு மாறாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நாடு பரிபூர்ண சுதந்திரம் விடுதலை பெற வேண்டும் என்கிற போராட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் தொடர்ச்சியாக நடத்தி வந்தார்கள். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினம், அதாவது அரசியலமைப்பு சட்டத்தை நாடு ஏற்றுக்கொண்ட ஒப்புக்கொண்ட நாளாக அறிவிக்கப்பட்டு அதிலிருந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினமாக நாடு கொண்டாடி வருகிறது. இந்த குடியரசு தினத்தை இளைஞர்கள் தேர்வு செய்வதற்கு காரணம், இன்றைய சூழலில் இன்றைக்கு ஒன்றியத்தில் பாஜக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி என்கிற அரசியல் கட்சி ஒரு தனித்த அமைப்பல்ல. அது தனித்து சுதந்திரமாக எந்த முடிவையும் நிறைவேற்ற ஏற்க நிறைவேற்ற முடியாது, எடுக்க முடியாது. கட்சியினுடைய தலைவராக இருந்தாலும் சரி, அல்லது ஆளுங்கட்சி என்கிற முறையில் பிரதமர் என்று சொன்னாலும் சரி, அல்லது மற்ற அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் முடிவு செய்கிற அமைப்பு ஆர் எஸ் எஸ் என்கிற அமைப்பு. ஆர் எஸ் எஸ் அமைப்பில் பல்வேறு பிரிவுகள் இருக்கிறது. இந்து மகாசபை போன்ற பல்வேறு பிரிவுகளை வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பல்வேறு பிரிவுகள், தொழிற்சங்க பிரிவு இருக்கிறது, மாணவர் பிரிவு வைத்திருக்கிறார்கள், விவசாயிகள் பிரிவு என்று வைத்திருக்கிறார்கள், பெண்களுக்கு என்று தனி அமைப்பு வைத்திருக்கிறார்கள். இப்படி பல்வேறு அமைப்புகளை வைத்திருக்கிறார்கள். அத்தகைய பிரிவுகளில் அரசியல் பிரிவாக ஏற்கனவே ஜனசங்கம் செயல்பட்டது. அது பின்னர் கலைக்கப்பட்டு பாரதிய ஜனதா கட்சி என்கிற பெயரோடு இது செயல்பட்டு கொண்டு வருகிறது. அப்ப ஆர் எஸ் எஸ் அரசியல் பிரிவாக செயல்படக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு கடந்த பத்தாண்டுகளாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்து மூன்றாவது முறையாகவும் தொடர்ந்து அது அதிகாரத்திற்கு வந்திருக்கிறது. பிரதமர் பொறுப்பேற்கிற பொழுது அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை தொட்டு வணங்குவார். பொது நிகழ்ச்சிகளில் பேசுகிற பொழுது நாட்டை அரசியலமைப்பு சட்டம்தான் வழி நடத்துகிறது என்று கம்பீரமாக சொல்வார். ஆனால் நடைமுறையில் அரசியலமைப்பு சட்டத்திற்கு புறம்பான முறையில் ஒன்றிய அரசாங்கம் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்திற்கு மாறாக புறம்பாக அவர்கள் வேறொன்றை முன்வைக்கிறார்கள். மனு தர்ம ஆட்சியை நாட்டில் நிலைநாட்ட வேண்டும் என்கிற முயற்சி தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படுகிறது.
அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் தேசிய கல்விக் கொள்கை, ஒரே நாடு ஒரே தேர்தல், அப்புறம் ஒரே குடும்ப அட்டை என்று எல்லாம் ஒன்று ஒன்று என்று சொல்லி வருகிறார்கள். ஒரே மொழி, ஒரே மதம் என்று தொடர்ச்சியாக சொல்லி வருகிறார்கள். கடைசியாக அவர்கள் சொல்ல போவது ஒரே கட்சி, அந்த ஒரே கட்சியினுடைய ஆட்சி. ஆக ஒரு சர்வதிகார எல்லைக்கு நாடு சென்று கொண்டு இருக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆகவே அதை தடுத்து நிறுத்த வேண்டும். அதற்கு இந்த குடியரசு தினத்தை மிக முக்கியமாக பயன்படுத்த வேண்டும் என்கிற முறையில்தான் நாளைக்கு இந்த மாநாடு ஒரு பெரிய பேரணியாக, பெரும் பேரணியாக தொடங்குகிறது. தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து அனைத்து மாவட்டங்களிலும் ஏற்கனவே மாவட்ட மாநாடுகள்லாம் மிக வெற்றிகரமாக அனைத்து மா நடத்தி முடிக்கப்பட்டு அதனுடைய அடுத்த கட்டமாக மாநில மாநாடு இங்கே நடைபெறுகிறது. நாளைய தினம் நடக்க இருக்கிற இந்த பேரணியில் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து பங்கேற்க இருக்கிறார்கள். இளைஞர் பெருமன்றத்தை பொறுத்தமட்டில் இரண்டு முக்கியமான சாதனைகளை நிகழ்த்தியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற்றது என்பது ஒரு மகத்தான சாதனை. நாடு விடுதலை பெற்ற பிறகு வாக்குரிமை வயது இருபத்தி ஒன்னு என்பதை பதினெட்டாக குறைக்க வேண்டும். ஒரு பதினெட்டு வயது பெண்களோ ஆண்களோ யாராக இருந்தாலும் சுயமாக சிந்தித்து ஒரு அரசியல் கட்சியினுடைய வேட்பாளரை அல்லது ஒரு வேட்பாளரை தேர்வு செய்ய முடியும். அதற்கான வலிமையை அவர் பெற்றிருக்கிறார் என்கிற முறையில் பதினெட்டு வயதாக குறைக்க வேண்டும் என்று போராடி அதில் வெற்றி பெற்றிருக்கிறார். அடுத்த மிக முக்கியமான பிரச்சனையாக நாட்டில் நேற்றும் சரி இன்றும் சரி ஒரு பெரும் பிரச்சனையாக நிலவி கொண்டிருப்பது மட்டுமல்ல, நாடு எதிர்காலத்தில் மிகப்பெரிய கொந்தளிப்புக்கு ஆளாக போகிற பிரச்சனை என்பது வேலையின்மை என்கிற ஒரு மாபெரும் பிரச்சனை. அது ஒரு சாதாரணமான பிரச்சனை அல்ல. அரசியல் கட்சிகள் தேர்தல் காலங்களில் ரெண்டு கோடி பேருக்கு ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பதாக வாக்குறுதி கொடுத்து வாக்குகளை பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிடலாம். அதை நிறைவேற்றாமல் சாட்சாப்புகளை சொல்லலாம். அது ஒரு பெரும் கனலாக கொதித்து கொண்டு இருக்கிறது, ஒரு கொதி நிலையில் இருக்கிறது. அது என்றைக்கு வேண்டுமானாலும் வெடிக்கும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய அபாயத்தை நாடு சந்தித்துக் கொண்டு இருக்கிறது. இத்தகைய சூழலில்தான் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் வேலையில்லா கால நிவாரணம் வழங்க வேண்டும் என்கிற ஒரு முழக்கத்தை முன்வைத்து ஒரு நாடு தழுவிய இயக்கத்தை நடத்தியது. தமிழ்நாட்டில் அதற்கான பிரம்மாண்டமான பாத யாத்திரைகள் கன்னியாகுமரியிலிருந்தும் கோவையிலிருந்தும் பிரம்மாண்டமான பாத யாத்திரைகள் சென்னைக்கெல்லாம் மேற்கொள்ளப்பட்டன. இந்த வேலையில்லா கால நிவாரணம் என்பதை நாட்டிலேயே முதன் முதலாக கேரளத்தில் தோழர் பி கே வாசுதேவநாயர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது அமுல்படுத்தினார். கேரள மாநிலத்தில் அமுல்படுத்தப்பட்டது. நாட்டிலேயே முதன் முதலாக அங்கேதான் அமுல்படுத்தப்பட்டது. அவர் சென்னைக்கு வந்த பொழுது பத்திரிகையாளர் கேட்டார்கள், எப்படி இன்னைக்கு வேலையில்லா கால நிவாரணம் மாதந்தோறும் உங்களால் வழங்க முடிகிறது என்று கேட்ட பொழுது, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்று பதிலளித்தார். அதை அடிப்படையாக கொண்டு தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பாத யாத்திரை மேற்கொள்ளப்பட்டது. கேரளாவை போன்று தமிழ்நாட்டிலும் வேலையில்லா கால நிவாரணம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து பிரம்மாண்டமான பாத யாத்திரைகள் மேற்கொள்ளப்பட்டன. அது வெற்றியும் பெற்றது. வேலையில்லா கால இளைஞர்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட்டு வருகிறது. சில குறைபாடுகள் இருக்கிறது, அது வேறு, ஆனாலும் வழங்கப்பட்டு இருக்கிறது. ஆக அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றம் தொடங்கிய பிறகு இந்த ரெண்டு மகத்தான சாதனைகளை மேற்கொண்டு வருகிறது. இன்றைக்கு அடுத்ததாக இந்த மாநாட்டில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த பதினெட்டாவது மாநாட்டில் அது எழுப்பியிருக்கிற எழுப்புகிற முழக்கம் என்பது அனைவருக்கும் கட்டணமில்லா கல்வி வேண்டும். அதாவது தொடக்க கல்வி முதல் உயர்கல்வி வரை மாணவர்கள் விரும்புகிற கல்வி இன்றைக்கு அது பெறக்கூடிய சூழலே இல்லை, சுத்தமா இல்லை. கல்வி என்பது முற்றிலுமாக வணிகமயமாகிவிட்டது. பணம் இருந்தால்தான் படிக்க முடியும் என்கிற ஒரு நெருக்கடியை உருவாக்கி விட்டார்கள். குறிப்பாக இப்ப மருத்துவக் கல்லூரிகள் சேர வேண்டும் என்று சொன்னால் நீட் தேர்வில் தேர்வாக வேண்டும். பனிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் எடுக்கலாம். அனிதா எடுத்ததை போல அதிக மதிப்பெண் எடுக்கலாம். பனிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் எடுப்பதால் எந்த பயனும் இல்லை. மாறாக நீட் நுழைவுத் தேர்வில் அவன் மதி அதிக மதிப்பெண் எடுத்து தேர்வாக வேண்டும். நீட் நுழைவுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்காக நட தனியாரால் நடத்தப்பட்டு வருகிற பயிற்சி கூடங்களில் சேர வேண்டும். அந்த பயிற்சி கூடங்களில் சேருவதற்கு பயிற்சி கட்டணமாக வசூலிக்கப்படுகிற தொகை என்பது ஆறு லட்சம் ஏழு லட்சம் என்று வசூல் செய்யப்படுகிறது. அதை குறைப்பதற்கோ கட்டுப்படுத்துவதற்கோ எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. நீட் நுழைவுத் தேர்வை கட்டாயமாக வலியுறுத்துகிற ஒன்றிய அரசாங்கம் அனைத்து மாநிலங்களிலும் அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து ஒன்றியங்களிலும் நாங்கள் இலவசமாக நீட் நுழைவுத் தேர்வுக்கு பயிற்சி அளிக்கிறோம் என்று எந்த ஏற்பாடும் கிடையாது. அப்ப தனியார்கள் ஒரு கொள்ளையடிப்பதற்கு வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக வசதி உள்ளவர்கள் மருத்துவக் கல்லூரி மாணவராக சேரலாம், அவர் மருத்துவராக வரலாம்.
சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்த, ஏழை எளிய குடும்பத்தைச் சேர்ந்த, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலினத்தைச் சேர்ந்த கிராமப்புற மாணவர்கள் மருத்துவர் ஆவது என்பது வெறும் கனவாகி போய்விட்டது, பகற்கனவாகிவிட்டது. ஆகவே அனைவருக்கும் கட்டணமில்லா கல்வி, விரும்புகிற கல்வி வேண்டும் என்பதும், அதே போல அனைவருக்கும் வேலை, வேலைக்கு உத்தரவாதம் வேண்டும். ஏற்கனவே சொன்னதை போல வேலையின்மை பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. வேலை வாய்ப்பை உருவாக்கவும் வேலை கொடுப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அதே போல கல்வி கட்டணம், இது கடன், படிப்பதற்கு வங்கிகள் மூலமாக கடன் கொடுக்கப்படுகிறது. கேட்டவர் அனைவருக்கும் கிடைக்கவில்லை, குறைந்தபட்சம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் அப்படி கொடுக்கப்படுகிற கட்டணம் வேலைக்கு போனாதானே திருப்பி செலுத்த முடியும். வாய்ப்பு இல்லைங்கிற காரணத்தினால வங்கிக்கு கடன் பெறுவதற்கு ஆன முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். வங்கி கடன் கொடுக்கிறது, தேச உடைமையாக்கப்பட்ட வங்கி கடன் கொடுக்கிறது. ஆனால் அந்த வங்கி என்ன செய்யும்னு சொன்னால், கடனை கொடுத்து விட்டு சில ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கடனை வசூல் செய்வதற்கு வங்கி வசூல் பண்றதில்லை, ஏஜென்ட் முகவர்கள் நியமனம் செய்கிறார்கள். அந்த முகவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரிலையன்ஸ் நிறுவனம் தான் முகவர். கல்வி கடனை திரும்ப வசூல் செய்வதற்கு ரிலையன்ஸுக்கு அனுமதி வழங்கப்படுகிறது. ரிலையன்ஸ் நிறுவனம் அடியாட்களை கொண்டு கடன் பெற்ற மாணவர்கள் வீடுகளுக்கு சென்று அச்சுறுத்தி மிக தவறான கொச்சை வார்த்தைகளில் பேசி குடும்பத்தினரை இழிவுபடுத்தி கடன் பெற்ற இளைஞர்களை தற்கொலைக்கு தள்ளுகிறார்கள். நேற்று கூட என்னிடத்திலே வந்து ஒரு ஒருத்தர் புகார் சொன்னார். ரிலையன்ஸில் இருந்து அதாவது நேரடியாக வந்து கேட்கிறாங்க, கேட்பது மட்டுமல்ல, தொலைபேசி வாயிலாக மிரட்டுகிறார்கள். கொடுக்கவில்லை என்றால் நடவடிக்கை எடுப்போம், வீட்டை ஜப்தி பண்ணுவோம் என்று. கடன் கொடுத்தது வங்கி, வசூல் செய்ய வேண்டிய பொறுப்பு வங்கிக்குரிய பொறுப்பு. அவனுக்கு கடன் படிப்பதற்கு கொடுத்தார்கள். படிச்சு முடிச்சிட்டு பல்கலைக்கழகம் கொடுத்த பட்டத்தை பெற்று விட்டார்கள். ஆனா வேலை இல்லை, எங்கிருந்து திருப்பி செலுத்துவான்? கல்வி கடனை ரத்து செய்ய வேண்டாம் என்று ஒரு ஒன்றிய அரசாங்கத்திடம் கோரினால் நாடாளுமன்றத்தை எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்பராயன், செல்வராஜ் போன்ற நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தினால் அதற்கு நிதியமைச்சரிடமிருந்து மௌனம்தான் பதிலாக இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் பெரிய நிறுவனங்கள், கார்பரேட் நிறுவனங்கள், அம்பானி போன்ற நிறுவனங்கள் பல ஆயிரம் கோடி கடன் பெறுகிறார்கள். வட்டியை கூட கொடுப்பதில்லை, அசலையும் கொடுப்பதில்லை. வராக்கடன் பட்டியலுக்கு அது மாற்றப்பட்டு பல ஆயிரம் கோடி ஆண்டுதோறும் தள்ளுபடி செய்யப்படுகிறது.
மக்களுடைய பணம் தனிப்பட்ட விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில நிறு நபர்களுக்கு, கார்பரேட் நிறுவனங்களுக்கு சலுகை வழங்கப்படுகிறது. அதே நேரத்தில் சாதாரண ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த, வசதி வாய்ப்பில்லாத குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்கள் கல்வி கடன் பெற்றால் அதை தள்ளுபடி செய்ய முடியாது என்று மறுப்பது மட்டுமல்ல, ரிலையன்ஸ் போன்ற நிறுவனங்களுக்கு முகவர் அதிகாரத்தை அளித்து அவர்கள் கடன் பெற்ற குடும்பத்தை அச்சுறுத்துகிற மோசம் நடவடிக்கை மேற்கொள்கிறார்கள். அது குறித்தும் இந்த மாநாட்டில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகிறது. தேசிய கல்விக் கொள்கை, அந்த தேசிய கல்விக் கொள்கை என்பது ஏற்கனவே தமிழ்நாட்டில் ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் முதலமைச்சராக ஆக்கப்பட்ட, தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஆக்கப்பட்ட ராஜாஜி முதலமைச்சராக இருந்த பொழுது பாதி நேரம் கல்வி, மீதி நேரம் குடும்ப தொழில் என்று சொன்னார். அதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, திராவிட இயக்கம், இந்த அமைப்புகள் இந்த கல்வி முறை குலக்கல்வி முறை, ஆகவே இது ஏற்க முடியாது என்று நிராகரித்தார்கள், போராடினார்கள். அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்த மதிப்புமிக்க தலைவர் பெருந்தலைவர் காமராஜ் அவர்களும் அது காங்கிரஸ் ஆட்சி என்று சொன்னாலும் கூட தன்னுடைய கட்சி ஆட்சி என்று பார்க்காமல் இந்த கல்விக் கொள்கை மிக மோசமான கொள்கை, திரும்ப பெற வேண்டும் என்று அவரும் வலியுறுத்தினார். ராஜாஜி ராஜினாமாவும் பண்ணாரு, கல்விக் கொள்கை திரும்ப பெறப்பட்டது. ராஜாஜி கொண்டு வந்த அதே கல்வி முறையை இன்றைக்கு மறைமுகமாக தேசிய கல்விக் கொள்கை என்கிற பெயரால் திணித்து மூன்று வயதில் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் சேர்க்க வேண்டும், மூணாம் வகுப்பில் ஒரு பொதுத் தேர்வு, ஐந்தாம் வகுப்பில் ஒரு பொதுத் தேர்வு, எட்டாம் வகுப்பில் ஒரு பொதுத் தேர்வு, பத்தாம் வகுப்பில் ஒரு பொதுத் தேர்வு, பனிரெண்டாம் வகுப்பில் ஒரு பொதுத் தேர்வு. அதிலேயும் அவன் தடுமாறி பாஸ் பண்ணிட்டான்னா பிறகு கல்லூரிகளுக்கு செல்வதற்கு மீண்டும் ஒரு நுழைவுத் தேர்வு என்று வடிகட்டுகிற வேலையை, அதாவது கல்வியை சாதாரண மக்களுக்கு கிடைக்க செய்யாமல் மறுக்கப்படுகிற கொள்கையை ஒன்றிய அரசாங்கம் மேற்கொண்டு வருகிறது. இந்த கல்விக் கொள்கை கைவிடப்பட வேண்டும் என்று இந்த மாநாடு வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்ற இருக்கிறது. அதே போல இப்பொழுது வந்திருக்கிற மிகப்பெரிய பேரபாயம், தமிழ்நாடு சட்டப்பேரவை அந்த அபாயத்தை உணர்ந்து தீர்மானம் ஒன்பதாம் தேதி நிறைவேற்றி இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கேரள சட்டசபையிலும் ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. யூசிஜி என்ற அந்த பல்கலைக்கழகம் தேடுதல் குழு அமைப்பதற்கான ஒரு வரைவு அறிக்கையை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வரவு அறிக்கை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், மாநில அரசுக்கு இருக்கிற அதிகாரங்கள் அனைத்தும் பறிக்கப்படுகிறது. பல்கலைக்கழகங்கள் வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றுவது சட்டமன்றம். அதற்கான நூற்றுக்கணக்கான இருநூறு முந்நூறு ஏக்கர் நிலங்களை விலை கொடுத்து வாங்குவது மாநில அரசு, கட்டடம் கட்டுவது மாநில அரசு, பேராசிரியர் நியமனம் பண்ணுவது மாநில அரசு, அவளுக்கு சம்பளம் கொடுப்பது அனைத்தும் மாநில அரசு. ஆனால் இது எல்லாத்தையும் நீ பண்ண, உனக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. அதில் நான் நேரடியாக தலையிடுவேன். ரெண்டாவது, யாரை வேண்டுமானாலும் இந்த தேர்வு குழுவில், அதாவது கல்விக்கே சம்பந்தம் இல்லாத நபர்களை நாங்கள் நியமனம் செய்வோம் அப்படின்னா ஆர்எஸ்எஸ் காரர்களை உள்ளே கொண்டு வந்து பூ பூத்துவதற்குள்ள ஏற்பாடு, அத்தகைய அபாயம் நீக்கப்பட வேண்டும், அது கைவிடப்பட வேண்டும் என்பது முக்கியமாகும். அதே மாதிரி கல்வி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வரை மாநில பட்டியலில் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுக்கு பிறகு அது ஒன்றிய அரசாங்கத்திற்கு அது மாற்றப்பட்டது. ஒன்றிய அரசாங்கத்திற்கு மாற்றப்பட்ட பிறகு மாநில அரசுகள் கல்விக் கொள்கையை வகுக்க முடியாத மிக மோசமான நிலைமை நிலவுகிறது. ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு தன்மையை சார்ந்தது. அந்தந்த மாநிலத்திற்குரிய கல்வி ஏற்பாடு செய்ய வேண்டும். ஆகவே கல்வியை மாநில அரசு